நம்ம பார்த்துட்ருக்கிற கோயில் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் கோரிமேடு பக்கத்தில் இருக்கிற அருள்மிகு வெங்கடேச பெருமாள் திருக்கோவில். சொர்க்கவாசல் எனும் பரமபத வாசல் திறப்பதை முன்னிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கோலமெல்லாம் போட்டு லைட்டிங்லாம் பார்த்து நைட்டு இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் எந்த மாவட்டம் எந்த ஊரில் இருந்தாலும் உங்கள் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் போய் இந்த மாதிரி இப்போ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், கோலம்லாம் நல்லா அழகாக போட்டிருக்காங்க. எல்லா பெண்களுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெருமாள் மேலே பக்தியோட அந்த சொர்க்கவாசல் நைட்டு வருஷம் வருஷம் எல்லா பெருமாள் கோயிலையும் இந்த மாதிரி கோலம் அலங்காரம் எல்லாம் பண்ணிடுவாங்க. பத்து பதினோரு பன்னெண்டு மணி வரைக்கும் கூட ஆகும் அந்த கோயில்.
என்ன கோலம்?
அந்த பெருமாள் வந்து அந்த சுற்று பிரகாரத்தை அந்த சொர்க்கவாசல் சுற்றி இந்த கோயில் சுற்றி வர வரைக்கும் எல்லாமே கோலமாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் ஒரு இரநூறு பேர் அந்த கோயிலில் இப்போ வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஒரு பக்கம் மாலை கட்டுறது, ஒரு பக்கம் கோலம் போடுறது, லைட்டிங்கு, சொர்க்கவாசல் எல்லா பக்கமும் வேலை செஞ்சுட்ருக்காங்க. பாருங்கள், இதுதான் சொர்க்கவாசல் போகிற அந்த பெருமாள் போகிற வழி. அஞ்சு மணிக்கெல்லாம் இந்த பக்கம் பாருங்கள், இதுதான் சொர்க்கவாசல். இப்போ இந்த பக்கம் எல்லாம் கோலம் பூ மாலையெல்லாம் வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ கோலம் வந்து பெண்கள் போடுவாங்க. இந்த இங்கே சாமி வந்து நிற்கிற இடம் இதுதான். நின்று பாருங்கள், இந்த பக்கம் போய் அந்த பக்கம் இதுதான் சொர்க்கவாசல். ஆ பாருங்கள், சொர்க்கவாசல் இதுதான். இந்த பக்கம் போய் இப்படியே போகிற வழி. எல்லாரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கோங்க. AVANTHIKKA Channel பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.